யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பத்து லட்சம் ரூபாய் அபராதம் உறுதி, ஆதங்கத்தை வெளிப்படுத்திய அனுர. தாம் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறும்போது லோஹான் உயிருடன் இருக்க வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த மற்றும் மைத்திரி தொடர்பில் வெளியான தகவல். அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் மீண்டும் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட தீர்மானம். ரணிலின் வெற்றியை தடுக்கவே முடியாது அடித்து கூறும் ஐக்கிய தேசிய கட்சி. போரால் அவல வாழ்வை சந்தித்துள்ள வடக்கு மக்களின் எதிர்காலத்தை பலப்படுத்துவோம். முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தின் மனித எச்சங்கள் எங்கே? சரத் பொன்சேகா கேள்வி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ranil wickremesinghe மீண்டும் ஒருமுறை அதிபரின் பதவிக்காலம் தொடர்பில் விசாரிக்குமாறு யாரையேனும் அனுப்பினால் உறுதியாக பத்து லட்சம் அபராதம் விதிக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தேர்தலை ஒத்திவைக்கும் நோக்கில் Srilanka அதிபர் அரசியலமைப்பை திருத்த முயற்சித்தாலும் அது எவ்வகையிலும் வெற்றியளிக்காது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இவ்வாறான முறைகள் மூலம் நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த ரணில் தரப்பினர் முயற்சிப்பதாகவும் அனுரகுமார குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு Srilanka அதிபரின் பதவிக்காலம் குறித்து விசாரிக்குமாறு இரண்டு மனுக்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற காலத்தில் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த வாழ வேண்டும் என்பதை தாம் விரும்புவதாக அந்த கட்சியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். தாம் உயிருடன் இருக்கும் வரை தேசிய மக்கள் சக்தியை வெற்றி பெற அனுமதிக்க மாட்டோம் என லொஹான் ரத்வத்த கண்டியில் வைத்து அண்மையில் கூறியிருந்தார். எனினும் தமது கட்சி வெற்றி பெறும்போது அவர் உயிருடன் இருக்க வேண்டும் என்று அனுரகுமார விருப்பம் வெளியிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையில் சட்டத்தின் முன் அனைவரும் சமமானவர்கள் அல்ல என்று கூறிய திசநாயக்க, அதனால் தான் நள்ளிரவில் அனுராதபுரம் சிறைச்சாலைக்குள் கைத்துப்பாக்கியுடன் குடிபோதையில் நுழைந்து கைதிகளை பயமுறுத்திய ஒருவர் இன்னும் சுதந்திரமாக இருக்க முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே இந்த குற்றச்சாட்டு லொஹான் ரத்வத்தையின் மீதே சுமத்தப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் ஜனாதிபதியின் சிறப்பு சலுகையின் கீழ் பொது நிதியை பயன்படுத்தியமை தொடர்பில் ஆய்வொன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa இரண்டாயிரத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு இடையில் ஜனாதிபதியின் சிறப்பு சலுகையின் கீழ் விமானப்படை ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு தடவைகள் விமானம் ஊடாக பயணங்களை மேற்கொண்டுள்ளனர். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தனது ஐந்தாண்டு பதவி காலத்தில் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு தடவைகள் விமானமூடாக பயணங்களை மேற்கொண்டுள்ளார். இந்த தகவல்களை தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் இலங்கை விமானப்படை தலைமையகம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியின் சிறப்புரிமையின் கீழ் உள்ள விமானங்கள் மூலம் அதிக கிலோமீட்டர் தூரத்தை பயணித்துள்ளார். ஒப்பீட்டளவில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் தனது பதவிக்காலத்தில் விமானப்படை ஹெலிகாப்டர்களை அதிக அளவில் பயன்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டு முன்னாள் ஜனாதிபதிகளும் ஹெலிகாப்டர் பயணத்திற்கு பொது நிதியை பயன்படுத்தியதாகவும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் மீண்டும் தொழிற்சங்க போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி முதல் இரண்டு வாரங்களுக்கு ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் சட்டப்படி வேலை தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக கூறியுள்ளார். இதன்படி கற்றல் நடவடிக்கைகள் தவிர்த்த ஏனைய அனைத்து செயற்பாடுகளிலிருந்தும் இந்த காலத்தில் விலகியிருக்கப் போவதாக அவர் தெரிவித்துள்ளார். சம்பள முரண்பாடுகள் உள்ளிட்ட தங்களது கோரிக்கைகளுக்கு அரசாங்கம் உரிய பதிலளிக்க தவறினால் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பெரும்பான்மை வாக்குகளால் ஜனாதிபதி ranil wickremesinghe வெற்றி பெறுவதை சஜித் அனுர யாராலும் தடுக்கவே முடியாது என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தவில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். அவர் அங்கு தொடர்ந்தும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு ஒரு சிலர் மறைமுகமாக செயல்பட்டு வருகின்றனர். கடந்த வாரம் வியாபாரி ஒருவரால் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை கேள்விக்குட்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது ஜனாதிபதி ranil wickremesinghe உடனடியாக செயல்பட்டு ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என்பதை அமைச்சரவையில் உறுதிப்படுத்தியதுடன் உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கை செல்லுபடியற்றதாக நடவடிக்கை எடுப்பதற்கு சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கும் தேவையான ஆலோசனை வழங்கியிருந்தார். அதன் பிரகாரம் குறித்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. ஆனால் குறித்த வழக்கை தாக்கல் செய்த நபர் தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் ஒருவருடன் நெருங்கிய நண்பர். இதன் மூலம் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு சதித்திட்டங்களை மேற்கொள்பவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதேபோன்று தற்போது மீண்டும் தேர்தலை பிற்போடும் நோக்கில் சட்டத்தரணி ஒருவரால் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கும் உயர்நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு நாட்டுக்குள் குழப்பகரமான நிலைமையொன்றை ஏற்படுத்தி அதனை ரணில் விக்ரமசிங்கவின் மேல் சுமத்துவதற்கான நடவடிக்கையே இடம்பெற்று வருகின்றது. ஜனாதிபதி தேர்தலில் ranil wickremesinghe போட்டியிடுவதை தடுப்பதற்கும் அவர் மீது மக்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்துவதற்குமே இவ்வாறான நடவடிக்கைகளை சிலர் மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் ஜனாதிபதி தேர்தலை உரிய காலத்தில் நடத்துவதற்கு ranil wickremesinghe உறுதியாக இருக்கின்றார். அவர் தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவார். அதேபோன்று பெரும்பான்மை வாக்குகளால் ranil wickremesinghe வெற்றி பெறுவதை சஜித் அனுர யாராலும் தடுக்கவே முடியாது என்றார். முப்பது வருடகால யுத்தத்தின் சாபத்தால் அவல வாழ்வை சந்தித்துள்ள வடக்கு மாகாண மக்களின் எதிர்காலத்தை வலுப்படுத்துவதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நோக்கமாகும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் மற்றும் அகராதிகள் என்பன மன்னார் தொட்டவள்ளி அரசினர் தமிழ் கலவன் பாடசாலைக்கு வழங்கி வைக்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறினார். அவர் மேலும் உரையாற்றுகையில், சரியான திட்டமிடலூடாக சரியான தொலைநோக்கு பார்வையில் மிக இலகுவாக கட்டியெழுப்பக்கூடிய மாவட்டமாக இந்த மன்னார் மாவட்டத்தை நான் பார்க்கின்றேன். இங்கு ஐந்து பிரதேச செயலக பிரிவுகள், நூற்றி ஐம்பத்தி மூன்று கிராம அலுவலர் பிரிவுகள் மற்றும் முன்னூற்றி எண்பத்தி இரண்டு கிராமங்கள் காணப்படுகின்றன. மன்னாரின் எதிர்கால அபிவிருத்திக்காக மன்னாருக்கு தனியான ஜனாதிபதி செயலணி ஒன்று ஸ்தாபிக்கப்படும். இந்த ஜனாதிபதி செயலணி ஊடாக ஐந்து பிரதேச செயலகத்திலும் ஐந்து பெறுமதியான அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுப்பேன். அடிமட்டத்திலிருந்து பெறப்படும் கருத்துக்கள் ஆலோசனைகளின் பிரகாரம் வகுக்கப்படும் மக்களை மையமாக கொண்ட அபிவிருத்தி திட்டத்தை முன்னெடுப்பேன். இதனூடாக கடத்தொழில், சுற்றுலா, கைத்தொழில், விவசாயம், வர்த்தகத்தை பலப்படுத்த நடவடிக்கை எடுப்பேன். தமிழீழ விடுதலை புலிகளுடனான யுத்தத்தின் போது நாற்பதாயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்டனர் என்றால் அவர்களின் மனித எச்சங்கள், எலும்புக்கூடுகள் எங்கே என முன்னாள் ராணுவ தளபதியும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினருமான சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பியுள்ளார். யுத்தத்தின் போது யுத்த குற்றங்கள் இழைக்கப்பட்டதாக முன்னெடுக்கப்படும் குற்றச்சாட்டுகள் மிகைப்படுத்தப்பட்டவை என முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யுத்தத்தின் பின்னர் சில சம்பவங்கள் இடம்பெற்றதை நிராகரிக்காத அவர், ஒரு சம்பவம் குறித்து நான் விசாரணையை ஆரம்பித்தேன், எனினும் பதவியிலிருந்து நீக்கப்பட்டேன், விசாரணையை தொடர முடியவில்லை என குறிப்பிட்டுள்ள இரண்டு லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் இறுதி யுத்தத்தின் போது உயிர் தப்பினார்கள். அவர்களை நான் பாதுகாப்பாக வெளியேற்றினேன். முதலில் இரண்டாயிரத்தி ஒன்பது மே பத்தொன்பதாம் திகதி வெள்ளமுள்ளி வாய்க்காலில் இருந்து ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேரை மீட்டேன். யுத்தம் முடிவடைந்ததற்கு ஒரு வாரத்திற்கு முன்னர் எண்பத்தி ஐயாயிரம் பேரை மீட்டேன். நாங்கள் பொதுமக்களின் உயிரிழப்புகள் அதிகரிப்பை தவிர்த்தோம். நாங்கள் கனரக ஆயுதங்களை, ஆட்லரிகள் போன்றவற்றை மிகவும் கட்டுப்பாட்டுடன் பயன்படுத்தினோம். குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் ஐந்து மாதங்களில் அவ்வாறே போரிட்டோம். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முழுவதும் நான் இரண்டாயிரம் படையினரை இழந்தேன். ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதின் நான்கரை மாதங்களில் கட்டுப்பாட்டுடன் தாக்குதலை மேற்கொண்டதால் நான் இரண்டாயிரம் படையினரை இழந்தேன். அவர்கள் அந்த சிறிய பகுதிக்குள் முற்றுகையிட்டிருந்தார்கள். எங்களால் ஒரு மாதத்திற்குள் அவர்களை முடித்திருக்கலாம்.
கண்மூடித்தனமாக பொதுமக்கள் உட்பட அனைவரின் மீதும் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தால் ஒரு மாதத்திற்குள் அவர்களை முடித்திருக்கலாம். ஆனால் நாங்கள் அதனை செய்யவில்லை. நாங்கள் கட்டுப்பாட்டுடன் தாக்குதலை மேற்கொண்டோம். நிச்சயமாக இந்த உயிரிழப்புகள் குறித்த புள்ளி விவரங்கள், யுத்த குற்றச்சாட்டுகள் மிகைப்படுத்தப்பட்டவை. இந்த தகவல்கள் உண்மையானதென்றால் நீங்கள் அந்த பகுதியில் எங்கு சென்றாலும் மனித புதைகுழிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அவ்வாறான ஒரு சூழ்நிலை இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினரான சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.